நடிகர் அஜித் அவர்கள் வந்து ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காங்களா? வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம அஜித் நடித்த விடாமுயற்சிங்கிற படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனால் நம்ம அஜித் வந்து நடித்த விடாமுயற்சி ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தான் வெளியாகும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இதனால ரசிகர்கள் எல்லாருமே உடைஞ்சு போயிட்டாங்களா. ஆனா அவங்கள வந்து கஷ்டப்படுத்த கூடாதுக்காக வேண்டியே நம்ம அஜித் வந்து இப்போ துபாயில நடக்கிற ஒரு மேட்ச்ல வந்து கலந்துருக்காங்களா. இது நம்ம ரசிகர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. நம்ம அஜித்தோட விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகலைன்னா என்ன, நாங்க தான் அஜித்தை வந்து லைவா பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ துபாயில நடக்கிற மேட்ச்ல தான் வந்து நம்ம அஜித் வந்து கலந்துருக்காங்க. இதை பாக்குறதுக்காக வேண்டியே நம்ம அஜித்தோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து துபாய் போயிருக்காங்களா. சோ தன்னை பாக்குறதுக்காக நாடு விட்டு நாடு வந்திருக்காங்க என்னோட ரசிகர்கள், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கையெல்லாம் காமிச்சு அவங்க கூட எல்லாம் செல்ஃபி எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்காங்க நடிகர் அஜித் அவர்கள். இதனால கிட்டத்தட்ட அவங்க ஆனந்த கண்ணீரே வடிச்சிருக்காங்களா. ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு அவ்வளவு பாசமா என் மேல அப்படின்னு. சோ வாங்க நம்ம அஜித்தோட விடாமுயற்சிங்கிற படம் ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மட்டும் படம் வந்து அன்னைக்கு வெளியாயிடுச்சுன்னு சொன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும்.